சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் அபிராமி அந்தாதியிலிருந்து ஒரு பாடல் காண்போம். வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நற்றிசை முகர் நாரணர் சிந்தையுள்ளே. பந்திப்பவர் அரியா அழியா பரமானந்தர் பாரில் உன்னை சிந்திப்பவர் சிந்திப்பவர்க்கு எளிதாம் எம்பிராட்டினின் தன்னழியே. உன்னை வழிபடுபவர்கள் தேவர்களும் அசுரர்களும், தியானம் செய்பவர்கள் பிரம்மனும் மாலும் உன்னை தன் அன்பில் கட்டி போட்டுள்ள அழியாத பரமானந்தம் கொண்ட சிவபிரான். உன்னை தரிசனம் செய்பவர்களுக்கு உன் குளிர்ந்த கருணை எளிதில் கிடைக்கின்றது.